حي على الفلاح.
அல்லாஹ்விடத்துல இன்னொருத்தருடைய பொருட்டால கேட்டா என்ன ஆயிடும் சொன்னா, இது எப்படி அக்கீதால முரண்படுது? நீங்க ஒரு மன்னர்கிட்ட போறீங்க, மன்னர்கிட்ட நேரா போக முடியாது, அப்ப ஒரு மந்திரிகிட்ட சொல்லுவோம். இப்ப மந்திரி ரெக்கமெண்டேஷனுக்கு வர்றார். மன்னர் விரும்பினா ஏத்துக்கலாம், விரும்பாட்டி மறுக்கவும் செய்யலாம். ஆனாலும் தன்னுடைய மந்திரி என்ற அடிப்படையில, மந்திரி ரெக்கமெண்டேஷன் பண்றாருங்கிற அடிப்படையில, மந்திரி இவருக்கு உதவி செய்தவர், இவருடைய காரியங்களை நிர்வகிக்கக்கூடியவர் என்ற அடிப்படையில மன்னர் கடமைப்பட்டிருக்கிறாரா இல்லையா சொல்லுங்க. அதனால தானே அந்த தைரியத்துல தானே இவர் போய் சிபாரிசு பண்றாரு. உலக மன்னர்களிடத்தில் அந்த பலவீனம் இருக்கிறதுனால தான் தனக்கு வேண்டப்பட்டவர்கள் சிபாரிசு செய்யும் போது அவங்களால மறுக்க முடியாது. மறுக்கலாம், ஆனா மறுக்க மாட்டாங்க. ஏன்? இவனால நமக்கு ஒரு காரியம் ஆகணும், இவனை இப்ப பகைச்சுக்கிட்டா நாளைக்கு இவன் நமக்கு வேற ஏதாவது செய்யலாம்னு சொல்லி. அல்லாஹ் அனுமதி கொடுக்காம அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒருத்தரை எப்படி கொண்டு போக முடியும்? நம்ம அல்லாஹ்வுக்கு தான் எல்லாரும் மேலேயும் ஹக்கு இருக்குதே தவிர அல்லாஹ்வின் மீது யாருக்கு எந்த ஹக்கும் கிடையாது. இரண்டாவது, ஒருத்தருடைய பொருட்டால் என்று கேட்கும்போது அது சத்தியம் செய்வதற்கு சமமானது. அது சத்தியம், அதாவது இன்னாருடைய பொருட்டால கேட்டுட்டு நீ எனக்கு கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி. அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்வது அதுவும் ஷிர்க். அப்ப எப்படி கேட்கணும், எப்படி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க அல்லாஹ்வும் ரசூலும் தெளிவா இருக்கு குர்ஆன்ல. குல் துஉல்லாஹ் அவ் துஉர் ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள், ரஹ்மான் என்று அழையுங்கள். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்விற்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன, அவற்றை கூறி அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இரண்டாவது எப்படி கேட்கிறது? அல்லாஹ்வுக்காக வேண்டி செஞ்ச இபாதத்தை, யா அல்லாஹ் உனக்காக தொழுத என்ன, யா அல்லாஹ் உனக்காக நான் திக்ர் செஞ்சேன், எனக்கு ரிஸ்க. புரியுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டக்கூடிய சம்பவம். மூணு பேர் குகையில போய் மாட்டிக்கிட்டாங்க. ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கிறீங்களே. அப்ப இந்த மூணு பேரும் என்ன துஆ பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம். தங்களுடைய காலத்துல வாழ்ந்த நபியுடைய பேரை சொன்னாங்களா? நபியுடைய அத்தாவுடைய பேரை சொன்னாங்களா? இப்ராஹிம் நபியுடைய பேரை சொன்னாங்களா? நூஹ் நபியுடைய பேரை சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க சொல்லுங்க. ஒருத்தர் சொன்னாரு, யா அல்லாஹ் என் தந்தைக்கு நான் பணிவிட செஞ்சேன், உனக்காகத்தானே செஞ்சேன், எனக்கு நீ இந்த இந்த முசீபத்தை நீக்கி கொடு. ஒருத்தர் ஒரு பெண்ணிடத்துல தவறா நடக்காம விலகி கொண்டாரு, யா அல்லாஹ் உன்னை பயந்து தானே நான் விலகிக்கிட்டேன், நீ எனக்கு இந்த முசீபத்திலிருந்து என்னை பாதுகாத்துக்கினாரு. ஒருத்தர் வேலை செஞ்சவருக்கு உண்டான கூலிய அவர் எதிர்பார்த்ததை விட முழுசா கொடுத்தார். அவர் விட்டுட்டு போனது ஒரு திருகமோ ரெண்டு திருகமோ, அதை இவர் பெருக்கி பெருக்கி ஆடு மாடு ஒட்டகமாகி போச்சு. இவர் வந்து கேட்கிறாரு, அந்த ரெண்டு திருகத்தை தூக்கி போட்டு அனுப்பியிருக்கலாம், இல்ல அந்த ரெண்டு திருகத்தை வச்சு வியாபாரம் பார்த்து தான் இவ்வளவு பெருசா வந்துச்சு, இதெல்லாம் உனக்குத்தான் சொன்னேன், அவர் எனக்கு ஒன்ன கூட வைக்காம எல்லாத்தையும் தூக்கி போயிட்டார். யா அல்லாஹ் உனக்காகத்தானே நான் கொடுத்தேன், எனக்கு இந்த முசீபத்திலிருந்து பாதுகாத்துருக்குன்னு சொன்னாரு. அல்லாஹ் மொத்தமா நீக்கிட்டான். இதுதான் அல்லாஹ்விடத்துல நம்ம துஆ கேட்கறதுக்கு உண்டான வழிமுறை.
حي على الفلاح.
الفلاح.